Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். மோடியின் தமிழகம் இந்த புத்தகத்தை வந்து இதுவரைக்கும் வாங்காதவங்க அவசியம் வாங்குங்க. வாங்கி படிக்காதவங்க படிங்க. ஏற்கனவே வாங்கினவங்க கட்டாயம் ஒரு 2 பேருக்காவது இதை வாங்க சொல்லுங்க, இல்லை வாங்கி கொடுங்க வாய்ப்பு இருந்துச்சுன்னா. இதை பற்றி உங்களுக்கு பல தடவை நான் பல்வேறு விஷயங்கள் நான் இதில் சொல்லியிருக்கேன். இந்த புக்குக்காக இது வரைக்கும் எனக்கு அட்ரஸை அனுப்பி தந்து நான் புக்கு உங்களுக்கு வரல அப்படின்னா, அதிகபட்சமாக ஒரு வாரம் கூட, ஒரு வாரம் ஆன பிறகும் வரல அப்படின்னா கட்டாயம் எனக்கு ஃபோன் பண்ணிடுங்க. எனக்கு நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட அந்த தகவலை சொல்லுங்கள். நான் உடனே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணேன். அதே மாதிரி யாராவது பணம் அனுப்பி கொடுத்து தந்து அதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த புக்கு கிடைக்கல, அந்த மாதிரி யாராவது இதுக்கு முன்னாடி எப்போவோ நீங்கள் ஒருக்க பணம் அனுப்பியிருந்தா கூட புக்கு உங்களுக்கு வந்து சேரல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு தவறுகள் நடந்திருந்துன்னா அவசியம் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு நான் புக்கை அனுப்பி வச்சிடுறேன். ரொம்ப நன்றி. இந்த இதுக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்றதுக்கு வந்து 9092345641, 9092345641 இதுதான் என்னுடைய நம்பரு. இந்த நம்பர் இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் வாட்ஸ்அப் நம்பரு, இதுதான் ஃபோன்பே நம்பர், எல்லாமே ஒரே நம்பர் தான். நீங்கள் ஏதாவது புக்கு தேவைப்படுறவங்க எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உங்களுடைய முகவரியை பின்கோடோடு அனுப்பி விட்ருங்க. நான் புக்கு உங்களுக்கு அனுப்பிடுவேன். நீங்கள் ஜிபே மூலமாக புக்கினுடைய விலை வந்து 350, தமிழகம் பாண்டிச்சேரிக்கு தபால் செலவு 50 ரூபாய், கொரியர் செலவு இது. அப்போ 400 ரூபாய் ஒரு புக்குக்கு நீங்கள் அனுப்பலாம். வெளி மாநிலங்களாக இருந்தால் தபால் அதாவது கொரியர் செலவு வந்து 100 ரூபாய். அப்போ 450 ரூபா, கூட ஒரு 50 ரூபா சேர்த்து அனுப்ப வேண்டியது இருக்கும். அவ்வளோதான் இது. 5 புக்கு வாங்கக்கூடியவங்க 5 புக்கு வாங்கலாம், 10 புக்கு வாங்கக்கூடியவங்க 10 வாங்கலாம். இல்லை அதுக்கு மேலே வாங்கி நீங்கள் கொடுக்கணும்னு பிரியப்பட்டாலும் கண்டிப்பாக பண்ணுங்கள். இது தேர்தலுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன உதவிகரமாக தேர்தலுக்கு ஒரு பயனுள்ளதாக இது இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு சொறி நாயை பற்றி சில தகவல்களை நான் உங்ககிட்ட சொல்லணும். நினைக்கிறேன். என்னடா இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? மரியாதைலாம் கொடுக்க முடியாதுங்க இந்த ஆளுக்கு. யாருக்காவது நாம் மரியாதை கொடுக்குறோன்னா அவங்க நல்லா இருக்கணுங்க. அந்த அவங்க வந்து அந்த மரியாதைக்கு தகுதியானவங்களா இருக்கணும். அது இல்லாத அந்த சுரி நாய்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கண்ட கண்ட சுரி நாய்கள்லாம் நம்ம மரியாதையை கொடுத்து கொடுத்து நம்மளுடைய இதை இல்லைன்னா நம்ம தரம் தாழ்ந்துரும் அப்படின்னா சாக்கடை கூட அரசியல் பண்ணணும்னு இறங்கிட்டோம்னா சாக்கடையில் குதிச்சிடணுங்க, அவ்வளோதான். நாம் கங்கையில நம்ம குளிப்போம், அது பிறகு புனிதமாயிடும், அது வேற. எங்கே எந்த இடத்துல பேசுகிறோமோ அந்த இடத்துல தான் நம்ம இறங்கணும். எவங்கிட்ட பேசுகிறோமோ அவங்ககிட்ட அதுக்கு தக்கவாறு தான் பேசணும். அவன் வந்து ஒரு அயோக்கியனா நம்மளும் அயோக்கியனா மாறிட வேண்டியதாங்க. அதான் கரெக்டாக இருக்கும். அவனுடைய லாங்குவேஜில் சொன்னால் தான் அவனுக்கு புரியும். அதுக்காக வேண்டி நீங்கள் தப்பாக நினைக்காதுங்க. என்னடா நாய் பேயின்னு சொல்கிறேன்னு, வேற வழி கிடையாது. இந்த நாய்களை இப்படி தான் சொல்லி ஆகணும், வேற யாரும் இல்லை. எஸ்வி சேகருங்கிற கேடு கெட்ட நாய், அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். அதாவது இந்த ஆள் வந்து உண்மையிலே வந்து இவன் பிராமணன் தானா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம். ஏன்னா ஒரு 60-70 வருஷமா தமிழகத்துல வந்து பூநூலா இருக்கிறதுலேருந்து குடுமையா இருக்கிறதுலேருந்து எவ்வளவோ இன்னல்களை பண்ணிட்டு இருக்கான். தொடர்ந்து பண்றான். அது காரணம் வந்து அது இல்லை, அது காரணம் வந்து இவனும் கிடையாது, இப்ப இருக்கக்கூடியது கிடையாது, அது வேற எங்கே இருந்து வந்த காரணம். முக்கியமான காரணம் எனக்கு தெரிஞ்ச காரணம் என்ன அப்படின்னா, இந்த நாடு சுதந்திர போராட்டத்தை கடைசி 50 வருடங்களை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 900லேருந்து 1940, 1900லேருந்து 1947 வரைக்கும் இந்த 47 ஆண்டுகளை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, இதுல சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்த முக்கியமான ஆட்கள்ல அதிகமான பேர் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க. மறுக்கவே முடியாது. அதை படிக்கும்போது தாங்க நமக்கு தெரியும். நான் அதை படிக்கும்போது தான் எனக்கு புரிஞ்சுது. நீங்க வஉசி அவங்கள எடுத்து பாருங்க, ஒரு 1908 ஆரம்பிச்சிருப்பார். 8ல அவர் கைதாயிருப்பார். தென் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு எழுச்சியை, சுதந்திர போராட்ட எழுச்சியை ஏற்படுத்தினது வ.உ. சிதம்பரம் பிள்ளை. மறுக்கவே முடியாது. 2 கப்பலை விட்டாரு, வெள்ளைக்காரனுக்கு கப்பல் தொழிலையே முடக்கினாரு. கோரல் மில்ல வந்து தொழிலாளிகளுக்கு முத முத இந்தியாவிலேயே தொழிற்சங்கத்தை அமைச்சதே அவர் தான் அமைச்சார். இன்னைக்கு கம்யூனிஸ்ட் இந்த இவனெல்லாம் வந்து ஏதோ வேற மாதிரி பாடிட்டு தெரியும். ஆனால் உண்மையிலே வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை தான் வந்து தொழிலாளிகளுக்குடைய உரிமைக்காக போராடி வாங்கி கொடுத்தார். சட்டப்பூர்வமாக போராடி வாங்கி கொடுத்தார். அதுலதான் ஆஸ் கலெக்டர் வந்து, அப்போ அவன் சப் கலெக்டர், அவன் வந்து தூத்துக்குடி பகுதியில் அவர் அந்த மற்ற விவகாரங்கள், வெள்ளைக்காரனுக்கு விவகாரம்லாம் கவனிச்சுட்டு இருந்தார் நாய். அதனால பார்த்தான் வேற வழி இல்லை, இந்த இவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளையை எப்படியாவது உள்ள பிடிச்சி போகணும்னு சொல்லிட்டு அவன் என்ன இதை கொடுத்தா, தேச விரோத வழக்கில் கைது பண்ணி அவரு, அப்புறம் சுப்பிரமணியம் சிவா, இவங்களெல்லாம் ஜெயிலில் பிடிச்சி அடைச்சு 41 ஆண்டுகள் ஜெயில் தண்டனை விதிக்கப்பட்டவங்க. அந்த சமயத்தில் அவங்க தான் 2 பேரும் தான் விதிக்கப்பட்டாங்க. வ.உ. சிதம்பரம் பிள்ளையும் கூடால யாரு போனா சுப்பிரமணியம் சிவா, அவர் யாரு பிராமணன். அதே காலகட்டத்தில் மற்றவங்களை அப்படியே நீங்க இழுங்க, நேர நம்ம சுப்பிரமணிய பாரதியார் எடுங்க பிராமணன், வாவேசு ஐயர் எடுங்க பிராமணன், நீலகண்ட பிரம்மச்சாரி எடுங்க பிராமணன், இந்த ஆஸ் கலெக்டர் சுட்டு கொன்னார்ல வாஞ்சிநாதன் ஐயர், அவர் ஒரு பிராமணன். இப்படி அந்த காலகட்டத்தில் நீங்க வந்து கோவிச்செட்டிப்பாளையத்தில் எடுத்தீங்கன்னா GS Lakshman Iyer, அவங்க தந்தையார் ஸ்ரீனிவாச ஐயர், இதெல்லாம் மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிகள் இவங்க. 650 ஏக்கருக்கு சொந்தக்காரங்க அவங்க. அவங்க டிஎஸ் வங்கின்னு ஒரு பெரிய பேங்கை நடத்திட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சுதந்திர போராட்டத்துக்காக தியாகம் பண்ணியிருக்காங்க, ஏகப்பட்ட சொத்துக்களை கொடுத்துருக்காங்க. இன்னும் தீண்டாமையை ஒழிக்கிறதுக்கு மகாத்மா காந்தி என்னெல்லாம் சொன்னதோ அவ்வளோத்தையும் அவங்க செய்தாங்க. அந்த ஹரிஜன சேவா சங்கத்துல அவர் பொறுப்பா இருந்து அவர் வீட்டு கிணத்துலயே தண்ணி எடுக்க வச்சாரு. பல தடவை நான் சொல்லியிருக்கேன். அவங்க வீட்டிலே சமபந்தி போஜனம் நடத்தினார் அந்த காலகட்டத்துல 1935, 37 இது பெரிய சாதனை.
வீட்டுக்குள்ளே ஏத்த கூடாதுன்னு இருந்த நேரத்துல அது இதெல்லாம் பண்ணாங்க. இதனால அவங்க இழப்ப பெரிய பெரிய இழப்பெல்லாம் சந்திச்சாங்க. GS Lakshmana Iyer அவருடைய சகோதரியை கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல இருந்து திருப்பி அனுப்பிட்டாங்க. அப்பவும் அவர் அதுல இருந்து பின்வாங்கல. அதுவே வைத்தியநாத ஐயர் மதுரையில மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து ஆலய பிரவேசத்துக்கு தலைமை ஏற்று போனது வைத்தியநாத ஐயர். அந்த வைத்தியநாத ஐயர் அவருக்கு வீட்டுல, அவரு வீட்டு மாடியில படிக்கக்கூடிய நாடார், அதாவது சாணார், குறிப்பா சொன்னா சாணார், அப்புறம் பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவங்க, இந்த மாணவர்களை தங்க வச்சாரு. அவர் இந்த மாதிரி ஆலய பிரவேசம் இதெல்லாம் பண்ணனால அவரை சாதி விலக்கம் பண்ணி வச்சாங்க. இவங்கெல்லாம் யாருங்க? பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அதுக்கு பிறகு முத்துராமலிங்க தேவர் மற்றவங்க எல்லாம் வந்தாங்க. அதை நான் மற்ற சமுதாயத்தை பங்களிப்பு இல்லைன்னு சொல்லல. சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து சென்ற வழி நடத்தியவங்கள்ல அதிகமான பேர் பிராமணனா இருந்தாங்க. அவங்க தான் சுதந்திரத்தையும் வாங்கி தரதுக்கு காரணமா இருந்தாங்க. தமிழகத்துல இதுதான் நிலவரம். அப்ப இவங்களை ஒழிக்கணும், இவங்களை பிரிக்கணும், எப்படா பண்ணனு வெள்ளைக்காரன் யோசித்தா முடியல அவனுக்கு. எந்த வழியில இவங்களை வந்து இது அதாவது அந்த சுதந்திர போராட்டத்திலிருந்து ஆஃப் பண்றதுன்னு அவனுக்கு தெரியல. அப்போ ஒரு கொத்தடிமை இயக்கத்தை அங்க உருவாக்குனான். எப்படி காங்கிரஸ்ங்கிறதே ஒரு கொத்தடிமை இயக்கம் தான், இல்லைன்னு யாரையா சொல்ல சொல்லுங்க. அதை ஆரம்பிச்சதே வெள்ளைக்காரன் தான். எதுக்கு ஆரம்பிச்சா? மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு தொடர்பாமா. என்ன ஈர வெங்காய தொடர்பு, அதை ஒரு இதை உருவாக்கி, அதாவது மக்களை மடையனாக்கக்கூடியதுக்கான ஒரு வித்தை அதுக்காக வேண்டி கொண்டு வந்தது. கால ஓட்டத்தில் அது சுதந்திர போராட்ட கழகம் இந்த இயக்கமாக மாறிட்டு இதுதான் வரலாறு. அதே மாதிரி இங்க நீதி கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சான். ஒரு கொத்தடிமை கட்சி ஆரம்பிச்சு இருக்கக்கூடிய வசதியான பெரிய தன ஜமீன்தார்களெல்லாம் பிடிச்சு போட்டு அவனை வந்து அவங்கள ஆட்சியாளர்கள் வச்சு அவன் என்ன வெள்ளைக்காரன் என்ன சொல்றானோ அதை அப்படியே ஏவல் பண்றதுக்கு இவங்களை வச்சுக்கிட்டான். அவ்வளவுதான். அதனுடைய அடுத்த கட்டம் வெர்சன் என்னது? திராவிட கழகம். இந்த திராவிடியா கழகம் இருக்குல்ல, அதனுடைய வேலை இதே வேலையை தான் அதுவும் செய்துச்சு. சுதந்திரம் வேண்டான்னு சொல்லிச்சுது, தீர்மானம் போட்டு நிறைவேற்றினாங்க, நீங்க போகாதுங்கன்னு சொன்னாங்க, எல்லாம் பண்ணாங்க. அதனுடைய அடுத்த வருஷம் என்னது? திமுக. இப்படியே நீங்க இந்த ரூட் எடுங்க, ஒருத்தங்க கூட சுதந்திர போராட்டத்தை வீரத்துல கலந்துக்கல. ஈவேரா காங்கிரஸ்ல கொஞ்ச நாள் குப்பை கொட்டினதுனால அந்த நேரத்துல ராஜாஜி அனுப்பி விட்டு தான் இவர் வந்து இங்க இருந்து வைக்கத்துக்கே போனாரு. எதானே வரலாறு அதானே. 605 நாள் நடந்த போராட்டத்துல ஒரு 4 நாள் அங்கவே ஒரு அரெஸ்ட் போனா போராட்டத்துல கலந்துக்கிட்டா கைது பண்ணுவாங்க, ஜெயில போடுவாங்க, விடுதலை பண்ணுவாங்க, அவ்வளவுதான். போனாரு, மணியம்மையை கூட்டிட்டு போனாரு, அங்க கைதானாரு, அப்படியே ஜெயில போட்டாங்க, அப்படியே விட்டாங்க, வீட்டுக்கு வந்தாரு, அவ்வளவுதான். 605 நாள் அதை நடத்தினது யாரு? அப்ப நாராயணகுருவுடைய சீடர்கள். அவங்க எல்லாம் யாரு? இவங்க தான் நடத்தின மாதவன் நாய், மாதவன் தான் இதுல முக்கியமான ஆளு. இவங்கெல்லாம் நடத்தினதுல இவர் வைக்கம் வீரராமா. இப்படிதான் எல்லாம் வரலாற்றுல மாத்தி. இப்ப என்ன சொல்ல வரேன்னா, சுதந்திர போராட்டத்துல வெள்ளைக்காரனுக்கு இந்திய அளவிலும் சரி தமிழகத்திலும் சரி சிம்ம சொப்பனமாக இருந்ததுல அதிகமான பேர் பிராமணன். அவன் சொன்ன மற்றவன் கேட்டான். அதான் விஷயங்க. பிராமணர்கள் வழி நடத்தினாங்க, மற்றவங்க மற்ற சமுதாயத்தில் உள்ளவங்க பின்பற்றினாங்க. அவன் பொய் சொல்ல மாட்டான், அவன் ஏமாற்ற மாட்டான், கடவுளுக்கு பயந்தவன், மனசாட்சிப்படி நடப்பவன். இன்னைக்கு வரைக்கும் அதை அந்த நம்பிக்கை அந்த சமுதாயத்துக்கு இருக்கு. அதுல சில எத்வாளிகள் இருக்காங்க, அதை விடுங்க. இப்படி இருந்ததுனால வெள்ளைக்காரன் இந்த பிராமணர்களை மற்ற சமுதாயத்திலிருந்து பிரிக்கணும்னு நினைச்சான். ஏன்னா இவன் தான் லீட் பண்றான், இவன் சொன்ன மட்டும் அப்படியே கேட்கிறான், சாமி சொல்றாருன்னு சொல்லிட்டு போயிருவான். ஒரே வார்த்தையில சரண்டர். அவர் என்ன சொன்னாலும் அவர் நல்லதுதான் சொல்லுவார், நல்லதுதான் சொன்னார். அதனால அவர் என்ன சொன்னாலும் சரி, அது கிராமப்புறத்துல வேற அதுக்கு அப்பீலே கிடையாது. ரெண்டு சமுதாயத்துக்கு இடையில சண்டை நடந்த இடத்துல கூட பிராமணர் அங்க இருந்தான்னா அவன் வந்து கூப்பிட்டு ஏன்பா இதை பண்ண, ஆனா இன்னும் ஒரு காரணமா இருந்து அவங்களுக்கு அப்ப நிறைய சொத்துக்கெல்லாம் இருந்துச்சு கைவசம். அதனால அவங்க கூப்பிட்டு அவங்க சொத்துல இவங்கெல்லாம் வேலை பார்க்குற நிலைமையில இருந்தாங்க. கூப்பிட்டு ஏன்பா சண்டை போட, இப்படியெல்லாம் பண்ணாதடா மடையா போடா அப்படின்னு சொன்னா போயிருவாங்க. அங்க ஒன்றும் வெம்ப தும்பு இருக்காது, ஒரு கடுமையான வார்த்தை பேச போறதில்ல, கெட்ட வார்த்தை சொல்ல போறதில்ல, அவனை கம்பெடுத்து அடிக்க போறதில்ல. ஏதோ அவங்க ஒரு சாதாரண வார்த்தையில திட்டுவாங்க, அது கூட நல்ல வார்த்தையா தான் இருக்கும். திட்டி எடுத்து அதோட அனுப்பி விடுவாங்க. அவன் சமாதானமா போயிருவான். ஐயர் சொல்லிட்டாரு, சாமி சொல்லிட்டாரு, ரைட்டு, அதனால வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இப்படி வாழ்ந்த காலம் இது. அந்த இடத்துல இந்த வெள்ளைக்காரனுடைய சூழ்ச்சி என்னவா இருந்ததுன்னா, இந்த பிராமண சமுதாயத்தை எப்படி மற்ற சமுதாயத்திலிருந்து வெட்டி தனியா விட்டுறணும், விட்டா அது வந்து இந்த சுதந்திர போராட்டத்தை நீர்த்து போக செய்திடலாம். இதுதான் அவனுடைய இலக்கு. நீங்க நல்லா படிங்க, ஆராய்ச்சி பண்ணுங்க, இந்த இது உங்களுக்கு கிடைக்கும். எப்படி முதலாவது தொடங்கின அந்த இவர் வாபு சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வந்து எப்படி ஒரு பிள்ளைமார் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருப்பாரோ அதே மாதிரி அப்படியே வந்து செண்பகராமன் பிள்ளை வரைக்கும் வந்தீங்கன்னா, செண்பகராமன் பிள்ளை இவங்க எல்லாம் 900க்கு முன்னாடி பிறந்தவங்க, 900க்கு பிறகு சுதந்திர போராட்டத்துல உச்சக்கட்டத்தை எடுத்துட்டு போனவங்க. இதுல செண்பகராமன் பிள்ளையை பார்த்தீங்கன்னா இங்க ஒரு பிள்ளை இருப்பார், அங்க ஒரு பிள்ளை இருப்பார், இடையில அத்தனை பேரும் பெரும்பாலானவங்க பிராமணனா இருந்திருப்பாங்க. இந்த ரெண்டு பேர் பிறந்ததுக்கு இடையில உள்ளவங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு வந்ததுலயும் நிறைய பேர் பிராமணன் இருப்பாங்க. அப்புறம் நீங்க மற்ற சமுதாயத்தில் உள்ள எல்லா சமுதாயத்துல பங்களிப்பு இருக்கு. தூக்குமேடை ராஜகோபால் நாடார் அவரெல்லாம் வந்து வாஞ்சிநாதன் எப்படி வந்து ஆஸ் கலெக்டரை சுட்டு கொன்னாரோ அதே மாதிரி இந்த வேல் கம்பை வச்சே குத்தி கொன்னாள் அவங்க. ஒரு வெள்ளைக்கார அதிகாரியே ஒரு உப்பளத்துல அதிகாரியா இருந்தவனே சுட்டு குத்தியே கொன்னு விட்டாங்க. 36 குத்து குத்தி அவனை அங்கே போட்டு தள்ளிட்டாங்க. இப்படி வந்து எல்லா சமுதாயத்தினுடைய பங்களிப்பும் உண்டு. ஆனாலும் லீடு பண்ணி போன இடத்துல அதிகமான பேர் பிராமணன் இருந்ததுனால அந்த பிராமணனை மற்ற சமுதாயத்திலிருந்து எப்படி பண்றதுன்னு வெள்ளைக்காரனால பண்ண முடியல. அவன் வந்து அவன் வெள்ளைக்காரன் நேரடியாக வந்து அந்த பிராமண சமுதாயத்துக்கு எதிராக நின்னா மற்ற சமுதாயம் பின்பலமா நின்றோம், அவனால ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப என்ன பண்றது? மற்ற சமுதாயத்திலிருந்து சிலரை கைக்கூலியா எடுத்து கொத்தடிமைகளை உருவாக்கி அந்த கொத்தடிமைகளை இந்த பிராமணனுக்கு எதிராக தூண்டி விடுற வேலையை செய்தான். பிரித்தாளும் சூழ்ச்சியில இது ஒரு அம்சம். ஜாதி பிரிவுகளுக்கு உள்ளால புகுந்து ஜாதி வேற்றுமையை விதைச்சி அதுக்கு உள்ளால விஷத்தை கக்கி அதை அப்படியே பிரிச்சுட்டு வந்து பிராமணன் எல்லாத்தையும் கொடுமைப்படுத்தினா அடுமைப்படுத்தினா இப்படியே சொல்லி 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 சுதந்திர போராட்ட கனலை அப்படியே நீர்த்து போகிறதுக்கு அவன் கையாண்டு தொடங்கி விட்ட வேலை தான் இந்த நீதி கட்சிக்கு பிறகு வந்த இந்த திராவிடியா கழகம், அதுல இருந்து வந்த இது எல்லாமே தொடர்ந்து அதே இதை பண்ணியிருப்பாங்க. கரெக்டா பாருங்க, அந்த ஒருத்தன் கூட சுதந்திர போராட்டத்துக்கு ஈடுபடவே மாட்டாங்க, பட்டதாகவே தேவை வரமாட்டாங்க. சுதந்திர போராட்டத்துக்கு ஈடுபடுறவன் அங்க என்ன வேலை, இங்கெல்லாம் இருப்பான், அப்படிதானே? அப்ப இந்த கும்பல் என்ன பண்ணுச்சுன்னா, இவங்க கொடுத்த அஜெண்டாவை எப்படி கன கச்சிதமா நிறைவேற்றுறதுன்னு சொல்லும்போது தான் இவனை வந்து கோவில்ல இருந்து பிரிச்சிடணும், பிராமணனை கோவில்ல இருந்து பிரிச்சிடணும். மற்ற சமுதாயத்தில இருந்து பிரிக்கணும்னா கோவில்ல இருந்து அவனை பிரிச்சுட்டா தனியா போயிருவான், மற்ற சமுதாயம் எல்லாம் தனியா போயிரும். அப்ப வந்து அவங்கள பலகீனப்படுத்திடலாங்கிற வேலையை அவங்க ஆரம்பிச்சாங்க. துரதிர்ஷ்டவசமாக சுதந்திரத்துக்கு பிறகு கூட பல தலைவர்களுக்கு இது மரமண்டையில புரியாததுனால அதுக்கு பிறகும் அந்த பிராமண துவேஷம்ங்கிறது இன்றளவும் நீடிச்சிட்டு இருக்கு. மற்ற எந்த சமுதாயத்துக்கும் அப்படி இருக்காது. அது ஒரு பட்டியலின சமுதாயமா இருந்தாலும் சரி, நாடார் சமுதாயமா இருந்தாலும் சரி, தேவர் சமுதாயமா இருந்தாலும் சரி, எந்த சமுதாயமா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவங்க வந்து வீறு கொண்டு திருப்பி எழுந்து அவங்களுடைய இதை காப்பாத்திருப்பாங்க. ஆனா இந்த பிராமண சமுதாயத்தை மட்டும் தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க வேற எந்த சமுதாயத்தையும் இழிவுபடுத்தி பேச முடியாது, பேச மாட்டாங்க. அதுக்கு திராணியும் கிடையாது, அது வேற கதை. ஆனா பிராமண சமுதாயத்தை மட்டும் இழிவுபடுத்தி பேசிட்டு இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கா. பார்ப்பான் பார்ப்பாங்கிற வார்த்தை என்னதுங்க? அது இழிவுபடுத்துறதுக்காக இவனு சொன்னது. ஒரிஜினலா பாரதியாரும் அதை பயன்படுத்திருக்கான்னு யாக்கியானம் பேசிட்டு தெரியும். அந்த சைக்கிள் திருடன் வீரமணின்னு ஒருத்தர் இருக்காரு பாருங்க, இந்த ஆளெல்லாம் யாக்கியானம் பேசிட்டு தெரியும். அது அங்கிருந்து எடுத்தது, அங்கிருந்து நோட்டுனதெல்லாம் சொல்லுவாங்க. அவரு சொன்னது வேற எதுக்கு சொன்ன, நல்ல நோக்கத்துல சொன்னாரு. இது எல்லாம் இழிவுபடுத்துற நோக்கத்திலோட இவங்க சொல்லி பயன்படுத்திட்டு கிண்டல் பண்றதுக்காக அப்படி சொன்னது. பார்ப்பனர் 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 பார்ப்பா பார்ப்பான்னு சொல்றது எல்லாமே அந்த சமுதாயத்தை இழுத்து பழித்து கேவலப்படுத்துறதுக்காக அப்படி சொன்னது. இதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டது, இதுதான் உண்மை. என்னுடைய ஆராய்ச்சி முடிவு இதுதான். இப்ப என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வரைக்கும் அவன் பூணூல் அறுத்துட்டு தெரியும், இன்னைக்கு வரைக்கும் குடும்பியை வெட்டிட்டு தெரியும், அதெல்லாம் பெருமை வேற பேசிட்டு இருக்கிறான். அது வீர தீர செயல்னு சொல்லிட்டு அழகா அந்த கும்பல் இதெல்லாம் செய்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தமிழகத்துல மறுபடியும் காமராஜர் மாதிரி ஒருத்தர் வரணும், வந்து இந்த சாக்கடையெல்லாம் அள்ளி வெளியே போடணும், மீண்டும் இங்க ஒரு புனிதம் செழிக்கணும். தமிழகத்தினுடைய அந்த புனிதத்தன்மை, கோவில் திருப்பணி எல்லாம் நாசம் பண்ணிட்டாங்க. இது அவ்வளோத்தையும் மறுபடி கட்டமைச்சு கொண்டு வரணும், ஒரு நல்லது நடக்கணும். மத்தியில மோடி வந்துட்டாரு, தமிழகத்திலையும் ஒரு மாற்றம் வரணும். அந்த மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நம்பிக்கையை கொடுக்கிற இடத்துல திரு அண்ணாமலை ஐபிஎஸ் இப்ப வந்திருக்காரு. அவர் வந்த பிறகு ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கு பிராமண சமுதாயத்துக்கு சேர்த்து, முக்கியமா பிராமண சமுதாயத்துக்கு ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கு. இந்த அவதார புருஷனை வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சரா வந்தா இங்க புனிதங்கள் எல்லாம் திருப்பி நமக்கு அது கிடைக்கும், இழந்து போன அந்த புனிதமெல்லாம் மீட்டெடுக்க முடியும், கோவில் வழிபாடு முறைகள் இதெல்லாம் மனிதம் மறுபடியும் புனிதம் பெறும். இப்படியெல்லாம் ஒரு நம்பிக்கை. நீங்க பிரதமர் நரேந்திர மோடி ஜனவரி 2 திருச்சிக்கு வந்தாரு. அப்போ வந்து ஸ்ரீரங்கத்துக்கு அவர் போனார். நீங்க எல்லாம் நல்லா பார்த்துருப்பீங்க. 1ஆம் தேதி நினைக்கிறேன் ஸ்ரீரங்கத்துக்கு போனார். அந்த நேரத்துல அவர் வந்து அந்த தெருவில், ஸ்ரீரங்கம் தெருவில் அவர் போயிட்டு இருக்கும்போது ரெண்டு பக்கமா பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க நின்று இருப்பாங்க.
அந்த வீடியோலாம் நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதுல 90 வயசு 95 வயசு தாத்தாக்கள்லாம் நிறைய பேர் நின்னாங்க. மேல மாடியில நின்னாங்க, கீழே நின்னாங்க, தெருவில் நின்னாங்க. அந்த அந்த மனசு, அந்த மனிதர்களுடைய ஏக்கத்தை நீங்க பார்த்துருக்க முடியும். எங்க ஏக்கத்தை போக்குறதுக்கு வந்த ஒரு பிதாமகன் நரேந்திர மோடின்னு அவங்க பார்த்துரு. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அவங்க முகத்துல நான் இப்படித்தான் பார்க்க முடிஞ்சது என்னால. அந்த அளவுக்கு அவங்களுடைய ஏக்கம், இவ்வளவு வருஷமா நம்மளை இவ்வளவு தூரம் இழிவுபடுத்தி கொடுமைப்படுத்தி இந்த மாதிரி எல்லாம் சித்திரவதை பண்ணிட்டு இருக்கான், இதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கிறதுக்கு இப்படி ஒரு மகான் கிடைச்சிருக்காரு, நம்ம நாடும் உலக அளவுல வல்லரசா ஆக்கிட்டு இருக்காரு இந்த மனிதர் அப்படிங்கிறனால அவரை பார்த்திருப்பாங்க. அதே பார்வை தான் அண்ணாமலைக்கு மேலேயும் பார்க்குறாங்க. அண்ணாமலைன்னு ஒரு பரிதர் வாராது வந்த மாமணியே வா அப்படின்னு சொல்லி தான் எல்லா ஏராளமான பிராமண சமுதாய வீட்டுல வந்து இன்னைக்கு அண்ணாமலைக்கு சேர்த்து பூஜை வைக்கிறாங்க, அண்ணாமலைக்கு சேர்த்து வேண்டுதல் வைக்கிறாங்க. அவங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு என்ன மந்திரங்களெல்லாம் சொல்லுவாங்களோ அதெல்லாம் அண்ணாமலைக்கும் சேர்த்து சொல்றாங்க, பிரதமருக்கும் சேர்த்து சொல்றாங்க. நல்லா இருக்கணும், நீடூடி வாழணும், இவருக்கு எந்த கெடுதலும் வரக்கூடாது, அவர் உடல் ஆரோக்கியமா இருக்கணும். பல பேர் என்கிட்ட சொன்னதை நான் இப்ப உங்ககிட்ட ஒப்பிச்சுட்டு இருக்கேன். உண்மை அதுதான். இப்படியெல்லாம் அவங்க வேண்டுதல் வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த கேடு கெட்ட இந்த சொறி நாய் வந்து கிடைச்சிருக்கதே ஒரே ஒரு துருப்பு சீட்டு. மற்ற சமுதாயத்தெல்லாம் விட இந்த இதனால ஒரு சின்ன ஆறுதல் அதிகமா பெறப்போகுதுன்னா அது பிராமண சமுதாயம் தான். அந்த சமுதாயத்துல பிறந்தவேன்னு சொல்லிட்டு இந்த எஸ் வி சேகருங்கிற பரதேசி வந்து இப்படியெல்லாம் பேசி அண்ணாமலை இழிவுபடுத்தி பேசுறார் அப்படின்னா அந்த நாயை என்ன செய்யறது? கத்துக்குட்டியாமா அண்ணாமலை வந்து கத்துக்குட்டியா, இவர் பெரிய படிப்பாளியா. இந்த மடையனோடெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. அதாவது ஒரு நாள் ஐஐஎம்ல படிக்கிறாரு, இதுல லக்னோல திரு அண்ணாமலை அவர்கள் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரே நாள் 2 எக்ஸாம் போறாரு. 2 எக்ஸாம்னா என்ன, ஒன்று யூபிஎஸ்சி எழுதுறாரு, ஒன்று வந்து எம்பிஏ எக்ஸாம் எழுதுறாரு. இதில் யூனிவர்சிட்டியில் சொல்லி ஒரு பெர்மிஷன் வாங்கி காலையில் வந்து யூபிஎஸ்சி அதை மாற்ற முடியாது, அதனால யூபிஎஸ்சி அது வந்து ஐபிஎஸ்ஸுக்காக அதில் அது மூலமாக தான் வர முடியும். யூபிஎஸ்சி எழுதிட்டு இருக்காரு. மத்தியானத்துக்கு மேலே அதாவது சாயந்தரத்தில் எனக்கு வந்து எம்பிஏக்கு கொடுங்கன்னு சொல்லி தனி கொஸ்டின் பேப்பர்லாம் கொடுத்து அவங்க எம்பிஏக்கு எக்ஸாம் கொடுத்து எல்லாம் பண்ணிட்டாரு. இப்போ எம்பிஏ எக்ஸாமு சாயந்தரம் சாயந்தரம் எழுதிட்டு இருக்காரு. ஒரு நாள் ஒரு எக்ஸாம் வருது, யூபிஎஸ்சியில் 2 எக்ஸாம் வச்சுட்டாங்க. காலையில் ஒன்று, ஆஃப்டர்நூன் ஒன்று, 2 பேப்பர் வச்சுட்டாங்க. இந்த ரெண்டையும் எழுதுறாரு. மூணாவதா 6 மணிக்கு மேலே போய் அங்கே போய் எம்பிஏக்கு உள்ள எக்ஸாமும் அப்பியர் ஆகிறாரு, எழுதுறாரு. 3 எக்ஸாம் ஒரே நாள் எழுதுறாரு. எம்பிஏல அவருக்கு மார்க் எவ்வளோ? 96.4.4% பாஸ் ஆயிருக்காரு. சரிதானே? இந்த அளவுக்கு மேலே ஏறி வந்திருக்காரு. யூபிஎஸ்லேயும் அவர் தேர்வாகி முதல் 200 இடத்துல ஏதோ வருவார். வந்து படிச்சு அந்த அளவுக்கு ஒரு ஐக்கியூ இன்னைக்கு உள்ள தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் தலைவர்களுக்குமே எந்த அளவுக்கு ஐக்கியூ கிடையாது. இந்த அளவுக்கு டேட்டாவை வச்சு கையாள முடியாது. எந்த இதை வேணா கேளுங்க, ஒன்றும் இல்லைங்க. இப்போ விஜய் வந்து நடிகர் விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர்கிட்ட வந்து இன்னைக்கு ரேஷன் கடையில் விற்கிற அரிசிக்கு என்ன விலைன்னு கேளுங்க. அந்த அரிசிக்கு உண்மையான விலை என்ன, மத்திய அரசு எவ்வளவு கொடுக்குது, மாநில அரசு எதுக்கு 2 ரூபா கொடுக்குது, இதெல்லாம் கேளுங்க தெரியாது. சர்க்கரை என்ன விலைக்கு போடுறாங்கன்னு தெரியாது. வாங்கினா தானே தெரியும், தெரியாது. ஆனால் அண்ணாமலைகிட்ட கேளுங்க தெரியும். அவரும் வாங்கலை, அவரும் வீட்டுக்கு அவங்க வீட்டில் வாங்குவாங்க, அது வேற நடக்கும். ஆனால் அவர்கிட்ட கேளுங்க தெரியும். இதுக்கு வந்து மத்திய அரசினுடைய பங்களிப்பு எவ்வளவு, மாநில அரசு 2 ரூபாயை கொடுத்துட்டு எப்படி ஸ்டிக்கர் ஒட்டுது, எல்லா கதையும் அவர் சொல்லுவார். இபியை பத்தி பேசுங்க, இன்னைக்கு கரண்ட் யூனிட் வந்து எவ்வளவு, அது கமர்ஷியலுக்கு எவ்வளவு, வீட்டு உபயோகத்துக்கு எவ்வளவு, எல்லா கதையும் இப்போ அவர்கிட்ட கேளுங்க, அவர் சொல்லுவார். அண்ணாமலைனால சொல்ல முடியும். எப்ப வேணா கேளுங்க, எந்த ஸ்டேஜில் வேணாலும் உட்கார வச்சு நீங்க கேளுங்க, எந்த டாபிக்கை வேணா கொடுங்க சார். நீங்க சினிமாவை பத்தியே கேளுங்க, அவர் சொல்லுவார். அரசியலை பத்தி பேசுங்க, சொல்லுவார். ஆன்மீகத்தை பத்தி பேசுங்க, சொல்லுவார். முருகனை பத்தி பேசுங்க, சொல்லுவார். அதுக்கும் பேசுவார். மாணவிகள் மத்தியில பேசும்போது அங்க அது ஒரு மாணவனா மாறிடுறாரு. ஒரு ரிட்டையர்டு பர்சன்ட்ட பேசும்போது ஒரு தாத்தாவா மாறிடுறாரு. ஒரு ஓய்வு பெற்ற ஒரு அதிகாரியா மாறிடுறாரு. ஒரு அரசியல்வாதிட்ட பேர் ஒரு தேர்ந்த ஒரு அரசியல்வாதி ஆயிடுறாரு. பிரஸ் மீட்ல அட்டன் பண்ண இங்க பாருங்க, ஒரு மைனூட்டா பாருங்க, அண்ணாமலை அவர்கள்ட்ட பிரஸ் மீட்ல அன்னைக்கு அண்ணாமலை அவர்களுடைய பிரஸ் மீட் இருக்கு அப்படின்னு சொன்னா பத்திரிகையாளர்களே அறிவாளியா மாறிடுறான். நீங்க நல்லா மைனூட்டா பாருங்க, அண்ணாமலைகிட்ட போய் கேள்வி கேட்கிறோன்னா அவன் அதுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு வாரான், தயாராகிறான். இவனும் ஒண்ணு அவனை வந்து மேம்படுத்திக்கிறான். எப்படிரா கேள்வி கேட்கலாம், அவரை எப்படிரா மடக்கலாம்னு சொல்லிட்டு இன்னும் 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 படிச்சுட்டு வாரா. தெரியாத தகவல்லாம் படிச்சுட்டு வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்கிறான். அது மாலத்தீவை பத்தி கேட்கிறான், அங்க எங்க இங்க பத்தி லோக்கல் பாலிடிக்ஸ் பேசணும், திடீர்னு மாலத்தீவை பத்தி அதுக்கும் பதில் சொல்றாரு அவரு, அதுக்கும் பாடம் நடத்திடுறாரு அப்படியே. இது அண்ணாமலை. அதே சமயத்துல நீங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் போனா போகக்கூடிய அத்தனை பேரும் முட்டாளா மாறிடுறான். உதயநிதிட்ட இன்டர்வியூ எப்படின்னா பிரஸ் மீட்ல வரக்கூடிய அவ்வளவு பேரும் மக்குவா போயிடறான். எவனுக்கும் அந்த கேள்வி கேட்கக்கூடிய இது கூட வராது, எந்த ஐக்கியமும் வேலை செய்யாது, எதுவுமே வேலை செய்யாது, அப்படியே மந்தமாகி போயிடுவாங்க எல்லா பிரஸ். நீ பாருங்க, மற்ற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களை விட திரு அண்ணாமலை ஐபிஎஸ் இன்டர்வியூ அப்படின்னாலே இவனுக்கு ஒரு உற்சாகம், இன்னும் ஒரு திறமையெல்லாம் வந்துருது, திறமை வந்துருது. அதான் யார் யார் எந்த யாரை யாரை போய் சந்திக்கிறாங்களோ அவங்கள பொறுத்து அவங்கள்ட்ட உள்ள தன்மை கொஞ்சம் இவங்களுக்கு வருது. அந்த அடிப்படையில் நீங்க எடுத்துக்கலாம். இதுதான் திரு அண்ணாமலை ஐபிஎஸ். அவரை போய் நின்னுட்டு கத்துக்குட்டி ஆட்டுக்குட்டின்னு சொல்லி நக்கல் நையாண்டி கிண்டல், இவனுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? எஸ்வி சேகருக்கு என்னங்க தெரியும்? அந்த ஆள் வந்து ஏதோ ஜெயலலிதாங்கிற அந்த அம்மா இல்லைன்னா இவருக்கு இவனை வந்து ஒரு எம்எல்ஏவே ஆயிருக்க முடியாது. அதானே? இப்போ அந்த அம்மா போயாச்சு, இவர் வந்து இப்போ அந்த கட்சியை விட்டு வெளியே வந்துட்டாரு, பாஜகவில் வந்தார். வந்த உடனே இவருக்கு என்ன பண்ணாங்க, ஒரு நல்ல மரியாதை கொடுத்து மண்டல சேர்மனை வச்சாங்க. நல்ல போஸ்டிங் உட்கார்ந்து அந்த பதவி முடியுது வரைக்கும் நல்லா குழு குழுன்னு இருந்துச்சு. அழகா அண்ணா ஓட்டுனார் வண்டியை. அது முடிஞ்ச பிறகு தமிழக பாஜகவினுடைய தலைவர் ஆக்கலையாமா. இந்த ஈர வெங்காயத்தை தலைவரை வச்சா எவன் ஓட்டு போடுவான், எவன் வருவான்? ஒரு வார்டு கவுன்சிலர் நின்று வெற்றி பெற சொல்லுங்க முத. முடியுமா இவரால? அதுக்கு திராணி, அதுக்கு உள்ள கெப்பாசிட்டி கூட கிடையாது. உன்னை கொண்டு போய் வச்சா எவன் பார்ப்பான் முத? உன்னை திரையில பார்த்ததே பெரிய விஷயம். இதுல வந்து நீ அரசியல்ல வந்து உனக்கு சுகபோகமா ஜாலியா ஓடணும்னு சொல்லி நீ பெரிய அறிவாளின்னு உனக்கு நினைப்பு. முத ஒரு வார்டுக்கு மெம்பரா நின்று வெற்றி பெற்று சுயேட்சா நின்று வெற்றி பெறுங்க, அப்ப தெரியும். என்ன வேற பார்த்தா நமக்கு வேண்டாம் வேண்டாம்னு இந்த ஆட்களெல்லாம் பத்தி நம்ம ஏன் பேசணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். தேவையில்லாம நேற்றுக்கு ஒரு இன்டர்வியூல வந்து இதெல்லாம் பேசுனதுனால நம்ம அதெல்லாம் சொல்ல வேண்டிய நிர்பந்தமாகி போச்சு. அதுல அவர் சொன்ன இன்டர்வியூல சில பாயிண்ட்களை சொல்றேன். 40 இடத்துல வெற்றி பெறணும்னு அண்ணாமலை சொல்றாராம். தமிழகம் பாண்டிச்சேரி உட்பட ஒரு இடத்துல தான் வெற்றி பெறும். அந்த இடம் இது எந்த இடம்னு சொல்ல வேண்டியதுன்னு அது மற்ற இடங்களெல்லாம் வெற்றி பெற மாட்டாங்களாமா. இந்திய அளவில் 300 இடத்துக்கு மேல மோடி வெற்றி பெறுவார், 400 இடத்துக்கு மேல வெற்றி பெறுவாங்க.
பாரத பிரதமர் 404ங்கிற அந்த மார்க்கை உடைச்சிட்டு அதுக்கு அந்த ரெக்கார்டை உடைச்சிட்டு அதுக்கு மேல இன்னும் அதிகமா வெற்றி பெறுவார். இந்திரா காந்தி இறந்த உடனே அனுதாப அலையினால ராஜீவ் காந்திக்கு வந்து 404 இடம் கிடைச்சது அன்னைக்கு 184ல. அந்த இதை உடைப்பார் இந்த எலெக்ஷன்ல, வேணா பாருங்க. இதுதான் நிலவரம். இவர் 300 இடத்துக்கு மேல கிடைக்குமா? ஆனா அண்ணாமலையுடைய பங்களிப்பு இதுல பூஜ்ஜியமா. அண்ணாமலையினால தமிழ்நாட்டுல எதுவுமே இல்லையா. நடைபயணம் போறதை வந்து அதை பத்தி ஒரு கேள்வி பண்ணி அவர் வந்து அவருக்கு வேணா அவருக்கு வந்து சுகர் இருந்தா குறையும். இவர் நக்கல், இவருக்கு சுகர் இருக்கும், எல்லாம் இருக்கும், இதுக்கு புத்தி சரியில்லைல்ல, அல்ல அவருக்கு இருந்து அது குறையுமா? அதை கட்சியை வளர்க்கக்கூடிய இதுல வந்து அண்ணாமலையுடைய பங்களிப்பு பூஜ்ஜியம் தானா Bjp க்கு. உலக மகா மடையண்ணன் தாள மாதிரி வேற எதுவும் கிடையாது. உலகத்துக்கே தெரியும் அண்ணாமலை வந்த பிறகுதான் பாஜக இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்குன்னு. இந்த நாய்க்கு மட்டும் தெரியலன்னா இதுக்கு எங்கேயோ புத்தியில கோளாறு இருக்குன்னு தானே அர்த்தம். இது எங்கேயோ ஆஸ்பத்திரிக்கு அனுப்ப வேண்டிய ஆளு தானே. அப்படித்தான் நம்ம இதை எடுத்துக்க முடியும். வளர்ச்சி கம்மின்னு எடுத்தோம். அதே மாதிரி அண்ணாமலை வந்து பாஜகவுக்கு எதிராக செயல்படுறாராம். ஏன் எதிராக செயல்படுறாருன்னு தெரியுமா? எடப்பாடி கூட கூட்டணி வைக்கலையாம். உனக்கு அண்ணாமலையும் பிடிக்கல, Bjp Tamil, அதாவது அங்க மோடி வருவாரு, அந்த மோடிக்கு போட்டோ பின்னாடி ரெண்டு விதமான கேட்டகரி இருக்காங்க. ஒரு குரூப் என்ன பண்ணுதுன்னா Bjp க்கு ஆதரவா இருந்தாங்க, இந்துத்துவாதிங்க, தேசியவாதின்னு சொன்னாங்க, வலதுசாரிகள்னு சொல்லி டிவியில உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. என்னது ராம சுப்பிரமணியம்னு அந்த ஒரு கேடுகட்ட நாய் உண்டு. இதெல்லாம் வந்து என்ன பண்ண திடீர்னு போய் ஒரு நாள் அண்ணா அறிவாலயத்துல போய் சாஷ்டாங்கமா விழுந்துட்டு சாக்கடையில விழுந்து அதோட மண்ணா போயிட்டு, சரி அது போயிட்டு போற. இது வந்து நேரே எதிரணியில போய் சேர்ந்ததுனால அது வந்து நம்ம எதிரிங்கிறத வச்சுக்கலாம், அப்படித்தானே? இந்த எஸ்வி சேகருங்கிற நாய் என்ன பண்ணுதா, இங்கே தான் உட்காந்துருக்கு, இங்கே தான் இருக்கதா கணக்குல காணிச்சிடுது. அவருடைய இது மோடியெல்லாம் போட்டோவெல்லாம் பின்னாடி வச்சுக்கிட்டாலே இது வச்சுக்கிட்டு மோடியை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்ல வேண்டியது, அண்ணாமலை திட்ட வேண்டியது நோக்கம் அண்ணாமலையை டீக்ரேட் பண்ணணும், அண்ணாமலையை திட்டணும், அண்ணாமலையை இழிவுபடுத்தணும், தமிழ்நாட்டில் Bjp வளரலன்னு சொல்லணும், Bjp க்கு எவனும் ஓட்டு போடாதுங்கன்னு சொல்லணும், பிராமணர்கள் எல்லாம் வாங்க நான் சங்கம் அமைக்க போறேன், Bjp க்கு எதிராக நம்ம எல்லாம் களத்துல இறங்குவோம், அங்கங்க ஒரு 1000 500 ஓட்டை பிரிப்போம், இந்த வேலையை தான் இது பார்க்க போகுது. அதை போய் சொல்லிட்டு அலையுது இது இந்த நாய். அது ஒரு பிராமணனையும் அதை ஏத்துக்கல, அது வேற கதை. இது பண்ணட்டும், அது பண்ணிட்டு வரட்டும், வந்து எதாவது ஒண்ணு வாங்கி சாவட்டும் அது. இந்த மாதிரி இவர் வந்து சொல்றாரு பாஜகவுக்கு எதிராக இருக்காரு, ஏன் நீ வந்து கூட்டணி வைக்க வேண்டியது தானே. இவர் இந்த யோக்கியர் வந்து அட்வைஸ் பண்றாரு. Bjp வந்து யாரு அண்ணாமலை போய் அந்த இவர் இருக்கார்ல எடப்பாடி பழனிசாமிங்கிற இந்த துரோகி இருக்கார்ல, இவரை போய் பார்த்து பேசி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட போய் சேர்ந்து கூட்டணியில போய் அவரை எடுத்து வந்து கொண்டு வரணுமா, கொண்டு வந்து அவரை ஒரு பல்லாக்கில் ஏற்றி இவரை 2026 கொண்டு போய் முதலமைச்சர். அதுக்கு தான் அண்ணாமலை வந்திருக்காரா? அறிவு வேண்டாம் உங்களுக்கு எல்லாம். இப்படி ஒரு கூட்டணி வைக்கணும், கூட்டணி வைக்கணும்னே இருக்கட்டுங்க. அதை யாருக்கு பாப்பா? Bjp க்காரன் பார்க்கணும். Bjp யில நிர்வாகியா இருக்காங்கல்ல, மாநில தலைவர்ல, மாநில நிறைய பொறுப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பார்ப்பாங்க. மாநில தலைவர், மாநில அமைப்பு பொதுச் செயலாளர், துணைத் தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், செயலாளர்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் சேர்ந்து கலந்து ஆலோசிச்சு அதை தேசிய தலைமைக்கு சொல்லுவாங்க. அவங்க முடிவு உனக்கு உங்களுக்கு வாயை பொத்திட்டு துருத்தியை ஊதிட்டு போறது தான் நல்லது. அதை பத்தி பேசுக உங்களை இது கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். கருத்து சொன்ன ஒரு இது வேண்டாமா? சரி, அடுத்து மோடி திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். மோடி தமிழ்நாட்டில் இவ்வளவு நாளும் வில்லனா சித்தரிச்சு வச்சிருந்தாங்க. அந்த பிம்பத்தை மாத்தினவரே அண்ணாமலை. இந்த கூறு கெட்ட நாய்க்கு அதெல்லாம் தெரியல. அதனால வந்து இந்த இஷ்டத்துக்கு அந்த மாதிரி ஒரு இதை பேசிட்டாலே இது மோடியினுடைய புகழை உயர்த்தாமல் அண்ணாமலையுடைய புகழை உயர்த்துகிறார். காமெடியா இருக்குல்ல? சரி, 2026 அவர் தான் முதலமைச்சராக போறாரு அண்ணாமலை. 2024 பாராளுமன்ற தேர்தலில் Bjp க்கு எதுவுமே கிடைக்காதான். ஒரே ஒரு சீட்டுக்கு ஒருவேளை கிடைக்குமா, அது எந்த தொகுதின்னு தெரியல சொல்லிட்டு இருக்காரு. பெரிய இழப்பு தான் Bjp கிடைக்குமா? Bjp வந்து 15க்கு மேல சீட்டு எடுத்துட்டாருன்னா இவர் தூக்குல தூக்கி செத்து போயிடுவாரா? இல்ல Bjp கூட்டணியில 25+ சீட்டு வெற்றி பெறுவாங்க தமிழ்நாட்டில். அப்படி வெற்றி பெற்றா இவர் வங்காள விரிகுடால செத்து விழுந்து அதோட செத்து நாசமா போயிடுவாரோ? அறிவு கெட்டத்தனமா பேசிட்டு கிடந்தாள். அதே மாதிரி அவர் கத்துக்குட்டிங்கிறான், என்னெல்லாமோ பேசிட்டு தெரியுறாம. அதே மாதிரி கொள்கை, அதாவது சிறந்த கொள்கையோட உள்ள கட்சியா வந்து பாஜக. ஊழல் இல்லாத பாஜகவை வந்து அண்ணாமலை வந்து பெரிய அளவுல எடுத்து செல்லவில்லையா. நீர் அங்க பாஜக தானே இவ்வளவு நாளும் நூட்டிக்கிட்டு இருக்காரு. எத்தனை எத்தனை மக்கள்கிட்ட எத்தனை வீட்டுல போய் பாஜக கட்சியை கொண்டு சேர்த்திய, எத்தனை வீட்டுல போய் இந்த மோடியினுடைய திட்டங்களை கொண்டு சேர்த்திய? நீங்களும் பாஜக தானே இருக்கீங்க, இன்னைக்கு அங்கே தானே இருக்கீங்க. தெருவிலையாவது எல்லாத்தையும் கொண்டு சேர்த்துட்டே, உங்க குடும்பத்திலேயே எல்லாத்தையும் சேர்த்துட்டேலான்னு தெரியாது. மக மருமகன்டே கொண்டு மருமகாட்ட கொண்டு சேர்த்தாரான்னு கூட தெரியல. இவ்வளவுதான் நிலவரம். இவருக்கு வந்து கொங்கு மண்டலத்துல வந்து எடப்பாடி தான் பெரிய இதா இருக்காராம், ஜமீன்தாரா இருக்காராம். அங்க வந்து இவர் அண்ணாமலைக்கு எந்த ஆதரவுமே இல்லையாம். இந்த ஈர வெங்காயம் எங்க போய் இதை கேட்டுட்டு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அதாவது இந்த ஆளை பத்தி இந்த நாயை பத்தி பேசுறதே வேஸ்ட் முத. இருந்தாலும் வேற வழி இல்லை. நேற்றுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரி ஒரு சீண்டி விட்டதுனால நமக்கும் கொஞ்சம் ஆத்திரமா இருந்துச்சு. அதனால நான் வந்து இல்லைன்னா நான் வந்து ரொம்ப நாளாவே இதை பத்தி கண்டுக்கவே இல்லை. அண்ணாமலையே கண்டுக்கல, நம்ம எதுக்கு கண்டுக்கன்னு சொல்லிட்டு கண்டுக்காம தான் இருந்தேன். அவங்க தேவைப்பட்ட அன்னைக்கே கட்சியை விட்டு தூக்கி வெளியே தூக்கி வீசிட்டு போயிருக்கலாம். சரி, எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியல, ஏதோ அதை உளறிட்டு கிடக்குன்னு விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் திமுக மேல பாசம் இருக்கு. கருணாநிதியை கலைஞர்னு சொல்லக்கூடிய இந்த ஆளுகிட்ட போய் நீங்க என்னத்தை எதிர்பார்ப்பீங்க? காலங்காலமா உங்களை வந்து கரிஞ்சு உங்க சமுதாயத்தை உங்க வம்சத்தையே இழிவுபடுத்தின கும்பல் திமுக கும்பல். அந்த கும்பல் திக கும்பல். உங்க காலங்காலமா உங்க பூணூலை அறுத்துட்டு தெரியவே அந்த கும்பல். அந்த கும்பலுக்கு ஆதரவா நீ செயல்படுறான்னா உனக்கு மூளையில எங்கேயோ ஒரு இடத்துல பாதிப்புன்னு தானே அர்த்தம். அதனாலதான் அந்த அளவு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டியதா இருந்துச்சு. நன்றி, வணக்கம்.